விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
குட் மார்னிங் அண்ணா.
எப்படி உங்களை வரவேற்று நான் வாங்க சார் வாங்க சார் இருங்க இப்படி எல்லாம் உங்களை மரியாதை தர்றேன் பாருங்க. நீங்க வரும்போது சும்மா அப்படி ஆ ஏன் நே நே நே
சேர் போடாங்க அண்ணா. அப்புறம் சேர் ரெண்டு நீங்க சொல்ல எனக்கு பழைய கதையெல்லாம் ஞாபகத்துக்கு வருகிறது.
ம் சரி ஓகே
அப்புறம் சும்மா இருக்கிறீங்களோ?
நல்லா இருக்கிறோம்.
நல்ல மழை என்ன என்ன?
ஓ நேற்றும் சின்ன மழையில நனைய வாய்ப்பு கிடைத்ததா நான் சொல்றேனே.
ஆ மழையில நனைஞ்சு நான் ஐஸ்கிரீம் குடிக்கலோ?
என்ன மழையில நனைகிறது ஒரு மகிழ்ச்சி தான். இல்லை இல்லை மழையில நனைந்து விட்டேன். ஆனா நனையும் போது ஆசையா தான் இருக்கும். அடுத்த நாள் தான் பிரச்சனை ஆகும்.
அதுதான் என்னென்ன என்ன மாதிரி என்ன அரசியல் பார்லிமெண்ட் எலெக்ஷன் எல்லாம் சூடு பிடிக்குது போல கிடக்குது.
ம் ஓம் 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 நெருங்கி கொண்டிருக்கின்ற நாட்கள்.
நெருங்கி கொண்டிருக்கு. நிறைய சுயேட்சை குழுக்கள் எல்லாம் அங்காங்கே கட்டுப்பணங்களை செலுத்தி இருக்கிறாங்க.
ம்
எனவே ஒரு செய்தியை நாங்கள் படிப்போம். இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா பிரதான தலைப்பு செய்தியா என்ன செய் என்ன சொல்ல போறீங்க?
படிக்க நீங்க ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயத்த சொல்லணும். பாருங்க, நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க.
ஆ நான் நினைச்சு நீங்க எலெக்ஷன்ல குதிக்க போறீங்களா?
பிரதான கட்சிகள் பல இல்ல பல பிரதான கட்சிகள்ல இருந்து முக்கியமான வேட்பாளர்கள்லாம் விலகுறாங்க.
அதுதானே
நியமிக்கப்பட்டவர்கள் கூட விலகுறாங்க.
ஓ
புதிதாக இளையவர்கள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் கூட வேண்டாம் என்று விலகுறாங்க
அதுதானே அப்பாயின்மெண்ட் பண்ண கேண்டிடேட் வாங்க தாரம் ஒரு சீட் ஒன்று தாரம்னு சொல்லி சொன்னாக்கள் எல்லாம் விலகுறாங்க. அது இளையவர்கள் விலகுறாங்க, மற்றது முதுமையானவர்களும் விலகுறாங்க, பழமையானவர்களும் விலகுறாங்க, புதியவர்களும் இளசுகளும் ஊருக்குள்ள போய் கதைக்கிற நேரம் நீங்க என்னதுக்கு அந்த கட்சியில கேட்கிறீர்கள்?
விலகுறாங்க விலகுறாங்க. ம் ஓ
நாங்க அதெல்லாம் விட்டாச்சே, இப்ப இந்த முறை பதிலடி கொடுக்கணும் தக்காடி கொடுக்கணும்னு சொன்னோன்னா விலகுறாங்களாம்.
ம்
அந்த மாதிரி செய்திகளும் வந்து கிடக்குது.
ம் அதுதானே.
சரி ஒன்றுண்டா பாப்போம். இங்க பாருங்களேன், வீரகேசரி பத்திரிகையில என்ன புதினம் என்று சொன்னா, பதவி விலகினார் மாவை, உத்தியோகபூர்வ கடிதம் கிடைக்கவில்லை என்கிறார் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம்.
ம் ம் ஆ
இப்ப இந்த தமிழரசு கட்சிக்குள்ள இனிய தமிழ் தேச கூட்டமைப்பு சொல்லிடலாதானே, அப்ப இந்த கட்சியில இருந்து நிறைய பேர் விலகி போறாங்களாம்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொன்னா, இந்த பொது தேர்தலில் தமிழரசு கட்சி சார்பில் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்டு இருக்கும் வேட்பாளர்களை பெயர் பட்டியல் நேற்று முன்தினம் வெளியிடப்பட்டதானே.
ம் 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 ஆமாம்.
இது குறித்து கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் பலரும் அதிருப்தி அடைந்திருக்கிறாங்களாம்.
ம் ம் ம்
இந்த பின்னணியில தமிழரசு கட்சியின் தலைவர் இருக்கிறார் மாவை சேனாதிராய ஐயா, அவர் வந்து நேற்று பதவி விலகி கொண்டார் தலைவர் பதவியில் இருந்து.
ம் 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 ம்
ஏன்னா அவருக்கு அவரோட பேர் இல்லை, நேஷனல் லிஸ்ட்லயும் கிடைக்காத மாதிரி ஒரு கேள்வி அடிபடுகுது.
ஆ ம்
அது என்ன விளக்கமோ தெரியல, யாரு கண்டாரோ தெரியல. அப்ப இந்த நிலையில தான் அவர் நேற்று விலகினார் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஆனா பொதுச்செயலாளர் சத்தியலிங்கத்துக்கு கடிதம் கிடைக்கலையாம். அப்ப இந்த செய்தி இன்றைக்கு வந்திருக்குது.
ம் ம் ம்
இன்னும் ஒரு செய்தி, குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க வேண்டும் ஜனாதிபதி அனுரகுமாரவிடம் மஹிந்த ராஜபக்ச கோரிக்கையா.
ம் ம்
இப்ப இவைகள் மீது ராஜபக்சர்கள் மீது இப்ப தொடுத்திருக்கிற இந்த குற்றச்சாட்டுகளை நீங்கள் உண்மை என்று சொன்னால் சட்ட ஆதாரபூர்வமாக நிரூபிக்கின்ற மாதிரி தான் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இப்ப இவரும் இப்ப வேக திறந்திருக்கிறார் மஹிந்த ராஜபக்சேக்கு.
ம் பாருங்கள். ம்
ஐயே ஐயே, சங்க சின்னத்தில் சசிகலா ரவிராஜ் வேட்பு மனுவில் கை சாத்திட்டார்.
ம்
தெரியும் தானே, சசிகலா வந்து ரவிராஜ முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவருடைய மனைவி.
ம்
அவர் வந்து கடந்த பொது தேர்தலையும் போட்டியிட்டாங்க தமிழரசு கட்சியில, நிறைய வாக்குகளையும் பெற்றிருந்தாங்க அந்த அம்மா.
ம் அதான் அதான். ம்
ஆனா உள்ள வரையில அது என்ன சூழ்ச்சிகள் நடந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது.
தெரியல. ஒரு பரபரப்பு இருந்தது, கடும் பரபரப்பு இருந்தது.
பரபரப்பு இருந்தது. என்னன்னா அப்ப இந்த முறை சங்கு சின்னத்துல அவங்க போட்டிடுறாங்க என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
அந்த அந்த தெரிவு தெரிவு மேற்கொள்ளப்பட்ட போது. ம்
மகிந்தவின் இல்லத்துக்கான மின் துண்டிப்பாம என்னன்னா இது?
என்னடாப்பா இது?
முப்பது வருட காலமாக யுத்தத்தை முடிவு கொண்டு வந்த ஒட்டுமொத்த மக்களுக்கு மின்சாரத்தை வழங்கிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சே வீட்டில் மின் துண்டிக்கப்பட்டிருக்கு.
அப்ப சுவிட்சை போட்டா வெளிச்சம் வராது.
வெளிச்சம் பெறாது, கட் பண்ணிட்டாங்க.
ஆ ஆஹா
காசு கட்டையிலையோ. ஈபிடிபி தமிழ் காங்கிரஸ் யாழில் வேட்புமனு தாக்கல் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம்
ரணிலுக்கு எதிராக போலி பிரச்சாரம், ஜனாதிபதி தடுக்க வேண்டும், ருவான் விஜயவர்தன கோரிக்கை என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ஆஹா
அதே மாதிரி தினேஷ் குணவர்த்தன அணியும் சிலிண்டரில் களமிறங்க முடிவாம்.
ம்
நுவரெலியா வன்னி மாவட்டங்களில் ஐக்கிய தேசிய கட்சி யானை சின்னத்தில் போட்டியாம்.
ம்
வன்னியிலே யானையில உறங்க போறாங்களா, நுவரெலியா யானை சின்னத்தில் கேட்க போறாங்களா?
ஆ
சரிங்க. ஆணைக்குழுக்களின் அறிக்கைகளை ஜனாதிபதி பகிரங்கப்படுத்த வேண்டும், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் உதய கம்பன்வில கோரிக்கை விடுத்த செய்தியும் வந்து கிடக்குது.
சரி சரி சரி. இப்போ இப்போ இதுக்கு முதல் இருந்த ஜனாதிபதி அல்லது வெளிப்படுத்தலைன்னு சொல்லி கொண்டிருந்தவர் இப்போ வந்திருக்கிறார்.
ஆ
ஏன் இவர் இன்னும் வெளிப்படுத்தலைன்னு கேட்கிறார்.
கேட்கிறேன்.
ஆ
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணை ரணிலை போல் அனுரவும் அறிக்கையை மூடி மறைப்பாரா, சந்தேகம் எழுப்புகிறார் கம்பன் வில என்கிற செய்தியும் வந்து கிடக்கு.
ம் அதுதான் அதுதான் அதான்.
ஆ
அங்கே அந்த தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட தேவாலயத்துக்கு போயிருந்தார் தானே.
ஆ கட்டுவாப்பட்டி தேவாலயத்துக்கு.
ஆமாம் ஆமாம். அப்போ அங்கே போகும்போது இவர் எதிர்பார்த்தாராம், உதயகம்மன்பில கையில் அந்த ஃபைலை கொண்டு போயிருப்பார், அந்த ஆவணம் அந்த அறிக்கையை வெளியிடுவாருண்டு.
ஓ ஆ ஆ ரெண்டு
அதை இதுக்கு முதல் மறைக்கப்பட்ட அந்த ஆவணம் வெளியாகும் நினைச்சாராம்.
ஆ
பார்த்தா இவர் கையை வீசிட்டு போயிட்டாராம் இவர் சொல்றார்.
அதுதானே என்னன்னா, அதே மாதிரி உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து உங்களுக்கு தெரியுமா, ஜனாதிபதி அனுரவிடம் கேள்வி என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம் ம்
பிரதமராக மன்னாம் சஜித்துக்கு இல்லை, எதிர்கட்சி தலைவராக இருக்க விரும்புவதாக தெரிகிறது ராஜித கூறுகிறார் என்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம் ம்
தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை விலகல், ஐநா பொதுச்சபையில் அனுர இழைத்த தவறு சுட்டிக்காட்டுகிறது டெய்லி பினான்சியஸ் டைம்ஸ் என்கின்ற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம்
தமிழரசு கட்சி வேட்பாளராக போட்டியிட விருப்பமில்லை, வன்னியில் போட்டியிருந்த சட்டத்தரணி தனஞ்சயன் தெரிவிச்சிட்டார், விலகிட்டார்.
ம் ம் ஆ விருப்பம் இல்லைன்னு விலகிட்டார். ம் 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 ம்
என்ன காரணம் என்று பார்த்தா கடந்த சில நாட்களாக கட்சி சார்ந்த நடைபெறுகின்ற சங்கடம் தருகின்ற விடயங்கள் அந்த கட்சியூடாக பயணிப்பதனூடாக எங்கள் மக்கள் சார்ந்து எதிர்காலத்தில் பணியாற்ற முடியுமோ என்ற கேள்வியை எனக்குள் எழுப்பியுள்ளது என முல்லைத்தீவின் தமிழர்களின் உரிமையை சார்ந்த பல வழக்குகளில் முன்வந்து ஆஜராகும் சட்டத்தரணி வி எஸ் எஸ் தனஞ்சயன் தெரிவித்துள்ள செய்திதான் வந்திருக்கிறது. அவர் விலகிட்டாராம்.
என்ன என்ன சொல்லுங்க, திரும்ப ஒருக்கா வாசிங்க பாப்போம், கேட்போம் என்னன்னு.
இப்ப அவரை முல்லைத்தீவில வன்னியில முல்லைத்தீவு வன்னிக்குள்ளான வரும்.
ம் ம்.
அப்ப அதுல இவர் போட்டியிடுற தமிழரசு கட்சியில இறக்கி இருந்தவங்க.
ஆஹா.
அப்ப ஊருக்குள்ள எல்லாம் போய் இப்ப நண்பர்கள் எல்லாம் சொன்னாங்களாம், இப்ப அண்மை காலங்களாக ஒரு பிளவுகள் தானே போட்டியிடுறேன்னு சொல்றாங்க.
ஓ.
அப்புறம் இந்த பார் பிரச்சனை, வன்னியில உள்ள நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழரசு கட்சியில போட்டியிட்டவர்கள் எல்லாம் அப்படித்தானே, அப்படி அவங்களை சிக்கியிருக்கிறாங்க தானே.
ஆ. ஆ ஆ. ஆஹா. சரி சரி சரி.
மற்றது அவங்களோட வந்து அதிருப்தியை வெளியிடுறாங்களாம், நீ இதுல கேட்கையா வேணும் என்று மக்களோட கருத்தை கேட்டுத்தான் இவர் விலகி இருக்கிறார் என்ற மாதிரி செய்தி தான் இந்த செய்தி.
ம் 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 ம். ஆ, அதால விலகி இருக்கிறார். சரி சரி சரி.
பொது தேர்தலில் போட்டியிடுவாரா மகிந்த தொடர்பில் ஓரிரு நாட்களில் முடிவு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது.
ம் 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 ம்.
உலக வங்கியால் இலங்கைக்கு இருநூறு மில்லியன் டாலர் கிடைக்கப் போகுதுன்னா பிரதான எதிர்கட்சியாக இருப்பது எமது இலக்கு, கம்பன் பில கூறுகிறார். அவருக்கு மாசம் ஒன்று வந்துட்டு எதிர்கட்சிகள் இருக்கணும்.
ம்.
என்ன நாற்பத்தெட்டு மணித்தியாலங்களில் மூன்று சம்பவங்கள், நான்கு கொலைகளாம் இலங்கையில, நாட்டின் சில பகுதிகளில்.
ம் ம் ம். ம்
இலங்கை நிறுவனங்களால் ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் வரி செலுத்தப்படவில்லை. இது என்ன இப்படி கிடக்குது?
ம்.
நிறைய வரிகள் கட்டையில போல என்ன
அதானே, க- செலுத்தப்படாத வரியை அறவிட்டாலே நாட்டின் பெரிய பிரச்சனைகளை கொஞ்சம் தீர்த்திடலாம் போல. ம்.
அதுதானே என்னன்னா அப்ப அப்படி ஒரு சிக்கல் நிலை இருக்கிறதுன்னா சரி, அப்ப நான் போட்டு வர போறேன்.
சரி,
நீ என்ன நாளைக்கு நாங்கள் சந்திப்போம் பொற்கால புதல்ல.
ஓகே, நன்றி.
ஆ பாய்.
சரி, போயிட்டு வாங்க. விடை பெற்றாலும் போக மாட்டேன்னு நிற்கிறாரு.
அப்படித்தான் என்ன சார் எலெக்ஷன் வர போகுது.
ஆ. <laughs> ஓகே.
டாடா பாய்ண்ணா.
பேப்பர் படியன் போறா.